பல நாட்களாக தலைமறைவாகி இருந்த சம்பத் மனம்பரிக்கு அடைக்கலம் கொடுத்திருந்தார் என்ற அடிப்படையிலே அரச ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தென்னிலங்கையிலே இப்போது பெரும் பரபரப்பு தொற்றிக் கொண்டிருக்கின்றது. இன்று மாத்திரம் பல இடங்களிலே ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதோடு பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து பலர் இங்கே கொண்டு வரப்பட்டு ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்திருக்கின்றார்கள் என்பது இந்த கெசல் பத்ர பத்மேயினுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையிலே வெளிவந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இலங்கையை பொறுத்தவரையிலே வடக்கு மற்றும் கிழக்கிலே நிலத்தை தோண்டுகின்ற போது எலும்புக்கூடுகளும் மண்டையோடுகளும் தான் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே அதுவும் தென் மாகாணத்தை பார்க்கின்ற போது இந்த போதைப் பொருட்கள், குறிப்பாக ஹெரோயின் மற்றும் ஐஸ் மற்றும் கஞ்சா, குடு என்று அத்தனை போதைப் பொருட்களும் நிலத்தை தோண்டுகின்ற போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதிலும் இந்த சம்பத் மனம்பரியிடம் விசாரணைகள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வந்திருந்தது. இந்த போலீசாரை சுத்தி விடுகின்ற வேலையை சம்பத் மனம்பரி நன்றாக செய்து வருகின்றார் என்பது மாற்று கருத்தில்லை. எனவே அப்படி இருந்த போதிலும் சம்பத் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அவர் தலைமறைவாகி இருந்த காலப்பகுதியிலே அவருக்கு அடைக்கலம் கொடுத்திருந்த நபர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் ஒரு மின்சார சபை ஊழியர் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அம்பாந்தோட்டை பகுதியிலே வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரிடமும் பல விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்ற போதுதான் சம்பத் மனம்பரியினுடைய இன்னும் ஒரு இடத்திலே, அவருக்கு சொந்தமான இன்னும் ஒரு இடத்திலே புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் இப்போது மீட்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் அதற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட தோட்டாக்கள் மற்றும் கை துப்பாக்கிகள், அதாவது பிஸ்டல் வகை கை துப்பாக்கியும் மீட்கப்பட்டிருக்கின்றது. கை கொண்டு குண்டொன்றும் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றை அடையாளம் காட்டுவதற்காக சம்பத் மனம்பரியும் அந்த இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக பெரும் குற்றச் செயல்களோடு தொடர்புடைய ஒரு விடயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பின்னணியில் இருந்தவர் சம்பத் மனம்பரிதான் என்ற விடயங்களும் இப்போது வெளிவர கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இது மாத்திரம்தானா என்று பார்க்கின்ற போது கெசல் பத்ர பத்மே மற்றும் இந்த சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இப்போது மாத்தறை மற்றும் இந்த அம்பாந்தோட்டை பகுதிகளிலே பல்வேறு ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையங்கள் சிக்கி இருக்கின்றது, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது தான் மிக முக்கியமான விடயம். அதுவும் நேற்றைய தினம் இந்த மாத்தறையினுடைய வெலிகம பகுதியிலே ஒரு விசாரணை ஒன்று இடம்பெற்றிருந்தது, சுற்றி வளைப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. ஒரு வீட்டை சுற்றி வளைத்திருந்தார்கள் போலீசார். அங்கே சுற்றி வளைப்பு இடம்பெறுகின்ற போது அந்த இடத்திலே போதைப் பொருள் உற்பத்தி இடம்பெறுகின்றது என்று தகவல் கிடைத்திருந்ததாம். அங்கே உள்ளே சென்று பார்க்கின்ற போதுதான் பலதரப்பட்ட போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்கின்ற பகுதியாக அது இருந்திருக்கின்றது. அதோடு ஐஸ் உற்பத்திக்கும் அந்த இடம் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஐஸ் போதைப் பொருளுக்காக இந்த கெசல் பத்ர பத்மே தரப்பினரால் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்ட அந்த இரசாயனங்களும் அங்கே வைத்து ஐஸ் போதைப் பொருட்களாக மாற்றப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த தொழிற்சாலை உற்பத்தி நிலையத்திலிருந்து மால்டோ என்று சொல்லப்படுகின்ற நாட்டைச் சேர்ந்த ஒரு இருபத்தி மூன்று வயது இளைஞரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்ட, இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட இளைஞர் அந்த உற்பத்திகளை செய்திருக்கின்றார் என்பது தெரிய வந்திருக்கிறது. இப்படியான வேலைகளை செய்து வருவது கெசல் பத்ர பத்மே தரப்பு தான் காரணம். இதற்கு முன்னரும் நுவரேலியாவிலே ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதிலே பாகிஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் ஐஸ் உற்பத்தி செய்திருக்கின்றார்கள். அதே போன்று இப்போது மால்டோ என்று சொல்லப்படுகிற நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட இளைஞர், இருபத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க இளைஞர், இங்கே அதாவது இந்த வெலிகம பகுதியிலே, மாத்தறையினுடைய வெலிகம பகுதியிலே வைத்து ஐஸ் உற்பத்திகளை செய்திருக்கின்றார். இப்போது கூட்டாக, அதாவது வீட்டோடு சேர்த்து அந்த வீட்டிலிருந்த பொருட்களோடு சேர்த்து அந்த நபரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டு தான் இங்கே ஐஸ் உற்பத்திகள் செய்யப்படுகின்றது. பொருட்களும் வெளிநாட்டிலிருந்து வருகின்றது, உற்பத்தி செய்கின்றவர்களும் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்படுகின்றார்கள். இது கெசல் பத்ர பத்மேனுடைய பாணி என்பதை இப்போது போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அத்தோடு இந்த அம்பாந்தோட்டை அம்பாந்தோட்டை ஏற்கனவே சர்ச்சைக்கு பெயர் போன இடமாக இருக்கின்ற போது இன்று மாத்திரம் இந்த அம்பாந்தோட்டையிலே மிக பெரும் பரபரப்புகள் எல்லாம் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றது. மிக முக்கியமான விடயம், அம்பாந்தோட்டையினுடைய ஒரு வீடொன்றை போலீசார் சுற்றி வளைத்திருக்கின்றார்கள். அந்த வீட்டை சுற்றி வளைக்கின்ற போது இரண்டு பேர் இறந்த நிலையிலே வீட்டிற்குள்ளே இருந்திருக்கின்றார்கள். ஒருவர் இறக்கும் தருவாயிலே நோய்வாய்ப்பட்டிருந்திருக்கின்றார். அந்த நபரை மீட்டு தங்காலை வைத்தியசாலையினுடைய, அம்பாந்தோட்டையினுடைய தங்காலை வைத்தியசாலையை சேர்க்கின்ற போது அவரும் உயிரிழந்து விட்டாராம். போலீசாருடைய சந்தேகத்தின் அடிப்படையில் இவர்கள் எப்படி உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று சொல்கின்ற போது, ஒருவேளை போதைப் பொருளை உட்கொண்டதால் இவர்கள் உயிரிழந்திருக்கலாம். இரண்டு இளைஞர்கள் ஏற்கனவே உயிரிழந்து கிடந்திருக்கின்றார்கள். ஒருவர் குற்றுயிராக இருந்திருக்கின்றார். அவரை மருத்துவமனையிலே அனுமதித்த பின்னர் அவர் உயிரிழந்திருக்கின்றார். எனவே அவர்கள் போதைப் பொருளால் தான் உயிரிழந்திருக்கலாம் என்ற கருத்தும் இப்போது நிலை வருகின்ற போதுதான் அந்த வீட்டை சோதனையிட்ட போது ஒரு சிறிய வாகனம் ஒன்றிலிருந்து பத்து வரையிலான பத்து பை வரையிலே ஒரு ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது அம்பாந்தோட்டையினுடைய இந்த தங்காலையினுடைய சீனி மோதர என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதே பகுதியிலே இன்னும் தேடுதல்களை மேற்கொள்கின்ற போதுதான் ஒரு லொரி ஒன்று சிக்கி இருக்கின்றது ஐஸ் போதைப் பொருட்களோடு. அதுவும் மிக மிக நூதனமான முறையிலே ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களை அந்த லொரியிலே வைத்து கடத்தி சென்றிருக்கின்றார்களாம். கிட்டத்தட்ட இருநூறு தொடக்கம் நானூறு கிலோ வரையிலே அதற்குள்ளே ஐஸ் அல்லது ஹெரோயின் போதைப் பொருள் இருந்திருக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த பிரதி போலீஸ் மா அதிபர், அதாவது தென் மாகாணத்திற்கான பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கின்றார். அதுவும் ஒரு லொரி ஒன்றிலே இந்த தர்பூசணி பழங்களை ஏற்றிச் சென்றிருக்கின்றார்கள். அதற்கு இடையிலே, அந்த தர்பூசணி பழங்களுக்கு இடையிலே இன்னும் ஒரு தடுப்பு அமைக்கப்பட்டு அதற்குள்ளே இந்த ஐஸ் போதைப் பொருட்களும் ஹெரோயின் போதைப் பொருட்களும் கடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூறு தொடக்கம் நானூறு கிலோ வரையிலே அது இருக்கலாம் என்பதை இப்போது போலீஸ் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த லொரியை மறைத்து அங்கே அந்த லொரி மீது நடத்தப்பட்ட விசாரணையிலே அதிலிருந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அங்கே கொண்டு செல்லப்பட்ட ஐஸ் போதைப் பொருள், ஹெரோயின் போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டது மாத்திரமல்லாமல் நான்கு துப்பாக்கிகள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று, நான்கு ரிவால்வர் வகை துப்பாக்கி, எல்லாமே ஒரு பாதாள உலகக்குழு செயற்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய புதிய துப்பாக்கிகள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனுடைய தோட்டாக்களும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்று மாத்திரம் இரண்டு மிக பெரும் விடயங்கள், அதாவது இரண்டு மிக பெரும் குற்றச்செயலோடு தொடர்புடைய சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றது. சம்பவம் தொடர்பான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இதிலும் அம்பாந்தோட்டையினுடைய தங்காலையிலே தான் இது அதிகமாக இடம்பெறுகின்றது என்பதும் இன்னும் கொஞ்சம் பேசுபொருளான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே நானூறு கிலோ வரையிலான ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. நான்கு ரிவால்வர் வகை துப்பாக்கிகள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று, அதோடு சம்பத் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவருடைய இடத்திலே புதைக்கப்பட்டிருந்த அடி புதைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் பிஸ்டல் ரக துப்பாக்கிகள், கைக்குண்டுகள், தோட்டாக்கள் என்று பலவும் மீட்கப்பட்டு வருகின்றது. எனவே இப்போது தீவிரமான வேட்டை ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். போதைப் பொருளையும் பாதாள உலகக்குழுவையும் நாங்கள் கட்டுப்படுத்துவோம், நிம்மதியான நாட்டை மக்களுக்கு கொடுப்போம் என்ற அடிப்படையில் அவர்கள் தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கம் தான் பல்வேறு தரப்பினரும் இப்போது சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு இந்த மன்னம்பெரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே மன்னம்பெரிக்கு பின்புலத்திலே ஒரு மிக பெரும் அரசியல்வாதி இயங்கிக் கொண்டிருக்கின்றார் என்ற ஆதாரங்களும் வெளிவந்திருப்பதாகவும் மிக விரைவிலே அந்த நபர் அம்பலப்படுத்தப்பட போகின்றார் என்ற செய்திகளையும் சுனில் வட்டக்கல் அவர்கள், பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கல் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது ராஜபக்ச தரப்பு, அதுவும் மஹிந்த ராஜபக்ச பல நாட்களின் பின்னர் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கிறார். கொழும்பிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட மஹிந்த ராஜபக்ச இந்த அம்பாந்தோட்டையினுடைய தங்காலை பகுதியிலே தன்னுடைய ஹால்டன் இல்லத்திலே போய் தஞ்சமடைந்திருந்தார், இடம்பெயர்ந்திருந்தார் என்று சொல்ல வேண்டும். எனவே பல காலமாக வீட்டிற்குள்ளேயே இருந்தபடி பலரையும் சந்தித்து வந்த மஹிந்த ராஜபக்ச திடீரென வெளியே சென்றிருக்கின்றார். அதுவும் ரோஹித அபய குணவர்த்தனனுடைய பிறந்த நாள் நிகழ்வுக்காகத்தான் மஹிந்த ராஜபக்ச, அதுவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வொன்றுக்காக அவருடைய இல்லத்திற்கு சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் போது ஊடகவியலாளர்கள் பல கேள்விகளை மஹிந்த மீது எழுப்பியிருக்கின்றார்கள். அதுவும் ஒரு வருடங்கள் நிறைவடைகின்றது இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று, இந்த அரசாங்கத்தை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு இதுவரையிலே தான் பார்த்ததிலே கேவலமான அரசாங்கம் என்றும் கையால் ஆகாத அரசாங்கம் இது என்றும் சோம்பரி அரசு இதுதான் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. அதாவது அனுரவினுடைய ஆட்சியானது கையால் ஆகாத ஆட்சி என்றும் சோம்பரி அரசாங்கம் இது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு நாமல் ராஜபக்சவை மையமாக கொண்டு மீண்டெழுதல் என்ற ஒரு விடயம் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை ரோஹித அபய குணவர்த்தனவே தன்னுடைய வாயால் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அடுத்த தலைமை அல்லது அடுத்த தலைவராக, நாட்டினுடைய தலைவராக வரப்போவது நாமல் ராஜபக்ச தான், அவரை முன்னிலைப்படுத்தி நாங்கள் செயற்பட போகின்றோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இந்த ரோஹித அபய குணவர்த்தன ரணில் விக்ரமசிங்கவோடு, மஹிந்த ராஜபக்ச அவர்களை விட்டு விலகி ரணில் விக்ரமசிங்கவோடு தேர்தல் காலங்களிலே பயணித்திருந்தார். இப்போது மீண்டும் அவர் அந்த மஹிந்த தரப்போடு இணைந்திருக்கின்றார். அவர் அது மாத்திரமல்லாமல் பல விடயங்களை சொல்லியிருக்கின்றார். நான் ஒருபோதும் மஹிந்த தரப்பை விட்டு பிரிந்து போகவில்லை, இந்த கட்சியும் என்னை வெளியே போகும்படி சொல்லவும் இல்லை. மாறாக தேர்தலிலே மாத்திரம் நாங்கள் ரணிலுக்கு ஆதரவு வழங்கினோம், மீண்டும் நாங்கள் ராஜபக்சர்களோடு சேர்ந்து இயங்க போகின்றோம் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே அரசாங்கத்திற்கு எதிராக இப்போது எதிரணியினர் பலப்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயம். அதுவும் ரணில் விக்ரமசிங்கே இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவின் போது ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எதிரணியினர் எல்லோருமே ஒன்றிணைவோம் இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கு என்ற அடிப்படையிலே. அதே போன்றுதான் ராஜபக்சர்கள் தரப்பும் தரப்பும் இப்போது குறிப்பிடுகின்றது. எதிரணிகள் எல்லோருமே ஒன்றிணைவோம், எங்களிடம் இந்த பிரிந்து போனவர்களெல்லாம் திரும்பி வாருங்கள், நாங்கள் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று. இரண்டு பெரும் எதிரணிகளாக இப்போது உருவாக போகின்றார்கள். ஒரு ஒரு குழு ரணிலை மையமாக கொண்டு, இன்னும் ஒரு குழு மஹிந்தவை மையமாக கொண்டு மீள் உருவாகுகின்றதோ என்ற ஒரு எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இவர்களுக்குள்ளும் தாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகி இருக்கின்றது. ரணில் மஹிந்த ஒன்றிணைவும் மிக விரைவில் இடம்பெறும் போல் இருக்கின்றது. காரணம், சந்திப்புகள் அந்த அளவுக்கு இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.